கன்னியாகுமரி மாவட்டம் பார்வாதிபுரம், களியன்காடு, சிவபுரம் சிவா பார்வதி கோவில் அன்னாபிஷேகம் நவம்பர் 5, 2025 புதன்கிழமை நடைபெற்றது. பின்பு மாலை சிறப்பு தீபாராதனை, பௌர்ணமி கிரிவலம், பாஜனை நடைபெறும். கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் ஷாலு வி. ஜே.
அவர்கள் திட்ட இயக்குனர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவார். பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குவார்.
அப்படி பாருங்க மேடம், மேடம் பாருங்க. அண்ணா, அப்படி பாருங்க. அப்படி பாருங்க.
திட்ட இயக்குனர் அவர்கள்
சார்.
தலைமை ஆசிரியருக்கு நினைவு பரிசை வழங்குகிறார். இனிய மாலை வணக்கம். இங்கே கூடியிருக்கும் ஆசிரியர்களுக்கு எனது மாலை வணக்கம். வணக்கம் ஐயா. அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமூக பொறுப்புணர்ச்சி காரணமாக நமது நிறுவனம் இந்த சமூக செயல்பாட்டை இங்கே ஒரு சிறு பங்காக சமுதாய பங்காக தொடக்க கல்வி இது மேல்நிலைப்பள்ளி நடுப்பட்டிக்கு வழங்குகிறார்கள்.
மேல்நிலை
திருச்சி திண்டுக்கல் டோல் ரோடு அவர்கள் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். திட்ட மேலாளர் அவர்கள் இதற்கு மிகுந்த சிறப்பான சேவை செய்கிறார்கள். அவர் டீம் லீடர் மகேஷ் சார் அவர்கள் மற்றும் பிடி சார் அவர்களின் ஆதரவுடன் அனைத்து இன்று நிறைவேறுகிறது.
மேடம், நீங்கள் ஏதாவது பேசுங்க.
ஹலோ.
வணக்கம். நம்ம ஸ்கூலுக்கு வந்து டோல் பிளாசால இருந்து குறிப்பாக சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு பெஞ்ச் டெஸ்க் வழங்கிய டோல் பிளாசா ப்ராஜெக்ட் மேனேஜர், மேலாளர் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வளமுடன். அமுதான தமிழே நீ வாழி என்று என் தமிழ்த்தாயை வணங்கி இந்த டோல் பிளாசானுடைய உயரதிகாரி அவர்களையும் மற்றும் மற்ற அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவரையும் எங்கள் பள்ளியின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கின்றேன். அறம் செய்ய விரும்பு என்றார் ஔவையார். சாலை மேம்பாட்டுடன் கல்வி சாலையையும் மேம்படுத்த நாங்கள் இருக்கிறோம் என்று நம் பள்ளிக்கு ஓடோடி வந்து இன்று நம் மாணவர்களுக்கு உட்காரும் பலகையையும் எழுதும் பலகையையும் வழங்கிய நம்முடைய டோல் பிளாசா நிறுவனத்தினர் அனைவருக்கும் நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் தலையாய அறம் என்பது சுற்றுப்புறச் சூழலை மேம்படுத்துவதே என்ற உயரிய நோக்கத்துடன் மரம் நடும் விழாவை ஏற்பாடு செய்து நமக்கு மரக்கன்றுகளை கொடுத்து ஆரம்பித்து வைத்த நம்முடைய உயரதிகாரிகள் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவில் கலந்து கொண்டு தலைமையேற்றிருக்கும் உயரதிகாரி அவர்களுக்கும் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் உள்ள ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் விழாவின் சார்பாக வரவேற்புரையை வழங்குகின்றேன்.
நீங்கள் ஏதாவது பேசுங்க.
கல்வித்துறையில் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் டோல் பிளாசா நிறுவனத்தின் உயர் அதிகாரி மற்றும் நடுப்பட்டியில் செயல்படக்கூடிய அதிகாரிகள் அனைவருக்கும் சக ஊழியர்களுக்கும் இந்த நேரத்தில் அனைவரும் வருக வருக என்று வரவேற்பதுடன், இந்த மாலை நேரத்தில் எமது பள்ளியை தேர்ந்தெடுத்து எம் பள்ளி மாணவ செல்வங்களின் கல்வி செல்வத்திற்கு வழிகாட்டியாக இது ஒரு துவக்க விழாவாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் மீண்டும் எங்களுடைய தேவைகளையும் அவர்களுடைய வழிகாட்டுதலில் அவர்களுடைய செயல்பாடுகளும் எங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும் என்ற சந்தோஷமான நிகழ்வு இந்த இடத்தில் நடக்கும் என்று உயர் அதிகாரி அவர்களிடத்தில் இந்த வேண்டுகோளை வைத்து எம் பள்ளியை பல்வேறு இடங்களில் திருச்சியில் நாங்கள் பார்க்கும்பொழுதெல்லாம் நிறைய ஸ்கூல்ஸை தத்தெடுத்துட்டு ஸ்கூலோட டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய நடக்கும். நம்ம ஸ்கூல் இத்தனை வருஷம் 20 வருஷமாக இங்கே இருக்கமே, பட் நம்ம ஸ்கூலுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அப்படி ஒரு சோர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறத எங்களோட நெடுநாள் ஏக்கத்தை நிவர்த்தி செய்து வைத்த நமது பிடிஐ அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகுந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதேபோல் எம் பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல நேரத்தில் நல்ல விஷயத்தை சிறப்பாக செய்து வழிநடத்த எங்களோட சில கோரிக்கைகளையும் அவ்வப்போது நாங்கள் என்ன கேட்டாலும் உடனடியாக செய்து வழங்கக்கூடிய நமது டோல் பிளாசா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மேனேஜர் மற்றும் உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுற்றுச்சூழல், மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் தூய்மைப்படுத்துதல், வேறு பல்வேறு விஷயங்கள் எது வேண்டுமானாலும் இது எங்களுக்கு தேவை என்று நாங்கள் டோல் பிளாசா நிறுவனத்தில் போய் அணுகும் பொழுது எந்த மாறுதலும் மறுத்தலும் தெரிவிக்காமல் உடனடியாக செய்து வழங்கிட அனைத்து அதிகாரிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மேலும் ஒரு சில விஷயங்களையும் எங்கள் பள்ளிக்கு தேவையான இந்த சுற்றுப்புற சூழலை சிறப்பாக செயல்படுவது போல பள்ளியின் தோற்றம் சிறப்பாக அமைய ஒயிட் வாஷ் செய்தல் அப்படின்ற ஒரு கோரிக்கையை உங்களால் என்ன முடியுமோ அந்த விஷயத்தை நமது பள்ளியை உங்கள் பள்ளியாக நமது நிறுவனத்தில் தேர்ந்தெடுத்து கொண்டு சிறப்பாக கல்வி நிறுவனம் நடைபெற மாணவர்கள் கல்வி பயிலவும் சிறந்த வசதியை ஏற்படுத்தி கொடுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பினை எங்களுக்கு இந்த உதவி செய்து அருள தலைவர் அவர்களிடத்திலும் இந்த நேரத்தில் வேண்டுதல் வைத்துக் கொள்கிறேன். ஸோ பள்ளிக்கு தேவையான நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. வரிசையாக நான் வந்ததுலேருந்து சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் எங்களோட முக்கியமான இந்த வருடத்துடைய வேண்டுகோள் வந்து ஆசிரியர்களுக்கு இருக்கை அப்படின்ற ஒரு விஷயமும், முதல் கட்டமாக பள்ளியினுடைய தூய்மை வெளிப்புறமாக இருக்கட்டும் உள்புறமாக இருக்கட்டும் சுற்றுச்சூழல் சிறப்பாக இருந்தால் தான் கல்வி சூழல் சிறப்பாக அமையும். அப்படின்றதுனால உங்களுடைய வழிகாட்டுதலில் உங்களுடைய நெறிமுறைப்படுத்தி எங்களுக்கு தேவையான ஒரு சில வசதிகளை செய்து வழங்கிட வேண்டுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, பார்க்கலாம் சார்.
ஓகே சார், அப்படியே கையில் வாங்க.
வணக்கம். இது கன்னியாகுமரி கல்குளம் தாலுகாவில் சிவபுரம் களியங்காடு சிவபுரம் கோயிலில் காலையில் அன்னாபிஷேகம் 11 மணிக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிறகு பௌர்ணமி பூஜை, திருலலிதா சகஸ்ரநாம பூஜை நடைபெற்றது. அதுக்கு திரளாக மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. அன்னாபிஷேகம் நடந்து முடிந்ததும் மக்களுக்கு அன்னதானமும் நடைபெற்றது. மாலை 5 மணிக்கு கிரிவலமும் நடக்கும். மாதந்தோறும் கிரிவலமும் நடைபெறும். அதற்கு பிறகு இந்த கோயில் நிறைய காரியங்கள் நடக்க இருக்கிறது, நடந்து கொண்டும் இருக்கிறது. கடந்த ஆவணி மாதம் அந்த வருஷாபிஷேகம் நடந்தது. அதற்கு பிறகு மாதந்தோறும் காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நடக்கும். பிரதோஷம், வளர்பிற தெய்வ பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லா காரியங்களும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா காட்சிகளும் சிவன் கோயில் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க வாழ்க.
வணக்கம். என் பேர் லக்ஷ்மணகுமார். நான் களியங்காடு சிவன் கோயில் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கோயில் எங்கே அமைந்திருக்குன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வட்டம் பார்வதிபுரம் களியங்காடு சிவபுரம் சிவாலயமானது அமைந்திருக்கிறது. நமது ஆலயத்தில் இன்று ஐப்பசி மாதம் நடைபெறக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி தோறும் நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. இதிலே ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனின் திரு அருளை பெற்றுச் சென்றார்கள். நமது ஆலயத்தில் அனைத்து விதமான பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து விசேஷங்களும் சங்கடஹர சதுர்த்தி, சஷ்டி, தேய்பிறை அஷ்டமி, மாதந்தோறும் 2 பிரதோஷம், பௌர்ணமி தோறும் கிரிவலம், எல்லா பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா பக்தர்களும் நமது ஆலயத்திற்கு வந்திருந்து எல்லாம் வல்ல மீனாட்சம்பிகா சமேதாக மகாதேவரின் திருவருளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு வேண்டிக் கொள்ளப்படுகிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம். என் பேர் லக்ஷ்மணகுமார். நான் களியங்காடு சிவங்கோயில் என்று சொல்லக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வட்டம் பார்வதிபுரம் களியங்காடு சிவபுரம் சிவாலயத்திலே அர்ச்சகராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். நமதத்திலே ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. ஆலயத்திலே ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னாபிஷேகத்திலே ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நமது பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் எல்லாம் வல்ல மீனாட்சம்பிகா சமேதார மகாதேவ சுவாமியின் திருவருளை பெற்றுச் சென்றார்கள். அதுபோலவே நமது ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தி, சஷ்டி, மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி, 2 பிரதோஷங்களும் சிறப்பாக அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் நமது களியங்காடு சிவபுரம் சிவாலயத்துக்கு வந்திருந்த மீனாட்சம்பிகா சமேதார மகாதேவ சுவாமியின் பேரருளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.